சிலருக்கு சனியும் புதனும் பரிவர்த்தனை ஆனாலோ அல்லது சனியும் புதனும் வந்து முக்கியமாக வக்ரமானாலோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இப்போ கேட்டாலே, போன மாதம் கூட ஒரு லேடி, அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் நான் பார்த்த ஜாதகம், உங்களுக்குள்ள டிவோர்ஸ் வரைக்கும் போகுமா, பத்திரமா இருமான்னு சொன்னேன்.
ம் ம் ம்
நாங்கள் அப்படி கப்புள் சார், நாங்கள் உங்களுக்குலாம் தெரியாது சார், இது எப்படி வர்ணிக்கிறதுனே தெரில சார். சரிமா விடுமான்னு சொல்லிட்டு போன மாதம் அந்த பொண்ணு ஃபோன் போட்டு, ஜாதகருடைய கணவன் அதோட ஜாதகருடைய மனைவி தவறி விடுவாங்க, ஜாதகரை விட்டு பிரிஞ்சிடுவாங்க.
ம்
அப்போ ஒன்று அவங்க உயிரை விட்டுட்டு பிரிஞ்சிடணும், அப்படி இல்லாட்டினா, ஏன்னா இறைவன் அப்படிங்கிறவங்களுக்கு விளக்கேத்துனா தான் இறைவன் இறங்கி வருவார் அப்படிங்கிறத இறைவன் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய தவறான நம்பிக்கை.
ம்
நம்ம விளக்கு ஏற்றுனாலும் ஏத்தாட்டினாலும் நம்ம.
வணக்கம் மக்களே, இந்த காணொலியில நம்ம கூட ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது திருமண தடை, ஒரு சில பேர்லாம் பாத்தீங்கன்னா பர்பஸாவே வந்து நான் இந்த குறிப்பிட்ட வயசுக்கு மேலதான் நான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கேன்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணுவாங்க. ஆனா சில பேருக்கு பாத்தீங்கன்னா கால நேரம் வந்து தடைப்பட்டுட்டே இருக்கும். புரியுதுங்களா? எதனால வந்து இந்த திருமண தடைகள் வந்து வந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் பிளான் பண்ணி பண்ணாலும் இல்லை அதாவே பிளான் பண்ணி செஞ்சாலும் எல்லாமே இயற்கையாக தான் பிளான் பண்ணுது. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு மேரேஜ் டிலேன்னு சொல்லுவேன்.
ம்.
நான் தான் சார் தள்ளி போட்டேன் அப்படின்வாங்க. சரி விடு, அவ்வளோ இல்லைங்களா, அவ்வளோ பெரிய அவ்வளோதான் புத்திசாலின்னு நினச்சி போக வேண்டியதான்.
குப்புற விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டல.
எல்லாமே விதி தான், சரிங்களா. உங்கள் அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய கண்ணை கையை விரலை வச்சு தான் கண்ணை குத்துன்னு சொல்லி விதி சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வந்து தான் முந்தூரும்னு சொல்கிறாங்க, வேறொன்று சூழினும் தான் முந்தூரம்.
ம்
அப்போ நம்ம ரூட் எடுத்து வேற ரூட் எடுத்து போகிறோம்னு நினச்சி போனால் என்ன ஆகும் இல்லைங்களா? அங்கே ஒரு குழி தோண்டி வச்சிருக்கோம் விதின்ற மாதிரி எல்லாம் விதிப்படி தான் நடக்குது, ஓகேங்களா. அப்போ விதிப்படி திருமண விஷயங்களில் தடையாவதற்கு சில காரணங்களை ஜாதகத்தில் பார்க்கலாம். அப்போ சூரியன் புதன் தனித்திருந்துச்சுன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆகுறது தடையாகுது.
ம்
சில நேரத்தில் அது கல்யாணம் ஆகாதவங்களை பார்க்குறப்ப இந்த சூரியன் புதன் தனித்திருக்குது. சிலருக்கு சனியும் புதனும் பரிவர்த்தனை ஆனாலோ அல்லது சனியும் புதனும் வந்து முக்கியமாக வக்ரமானாலோ இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இப்போ கேட்டாலே கல்யாணம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க வீட்டில்.
ம்
இந்த மாதிரி அமைப்புகள் பொதுவாக ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரம் பரிவர்த்தனை ஆனாலோ அல்லது குரு வக்ரம் பரிவர்த்தனை ஆனாலோ அல்லது செவ்வாய் வக்ரம் பரிவர்த்தனை ஆனாலோ இவங்களுடைய திருமண வாழ்க்கை கொஞ்சம் தாமதமாகத்தான் அமைகின்றது விதி.
ம் ம் ம்
இதுவுமே வந்து ஜெனட்டிக் தான். இப்போ ஒரு இந்த எலக்ட்ரிக்கல் ஸ்டோர் வச்சிருக்கிறாங்க, பவுன் புரோக்கர்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த மார்வாடிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க குடும்பத்தில் 13 வயசுல கல்யாணம் பண்ணுறாங்க.
அடகு கடை. ம் ம் ம்
அவங்கள பார்த்துட்டு நம்ம இன்னொரு இந்த உயர்குலம்னு சொல்லக்கூடிய சில குடும்பங்களை பார்த்தா 45 வயசுல கல்யாணம் பண்ணுறாங்க. ரெண்டும் வேற வேற. அது இவங்களை பார்த்து அவங்கள, அவங்கள பார்த்து இவங்களோ பொறாம போடவோ குழப்பிக்கோ தேவையில்லை.
ம்
அவங்க அவங்களுடைய ஜெனட்டிக்ல எது குறிப்பிட்ட வயசு.
ம்
அப்போ சாதாரணமாக இருக்கக்கூடிய குடும்பங்களில் குறிப்பிட்ட வயசுங்க 27.
ம்
அப்போ அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருந்தாலோ ஆட்சி உச்ச நீச்சம் பெற்றிருந்தாலோ அல்லது பெண் ஜாதகத்தில் செவ்வாய் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்போ அல்லது ஆட்சி உச்சம் நிச்சயம் பெற்றிருந்தாலோ பெண்களுக்கு 28 வயசுல கல்யாணம், பசங்களுக்கு 29 30 வயசுல கல்யாணம். இது டிலே மேரேஜ்.
ம்
சார் எங்கள் குடும்பத்தில் சாதாரணமாக 35 வயசு தான் கல்யாணம் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு 38 வயசுல கல்யாணம்னு சொல்ல வேண்டியதான்.
ம்
அப்போ இவ்வளோதானே தவிர இதை நீங்கள் இதை வந்து இவராகவே விஞ்ஞானி மாதிரி நான் வந்து நானாவே தள்ளி போட்டேன்னு சொன்னால் சரி தள்ளி போட்டுக்க, அவ்வளோதான் நம்ம சொல்லிட்டு போக வேண்டியிருக்கே தவிர அவன் விதியை தான் அது நடத்தி வச்சிருக்கு.
ம்
எவன் மூலமாகவோ அவனுக்கு புத்தி அப்படி தான் வேலை பார்க்குன்ற மாதிரி இப்போ பண்ணி வச்சிருக்கு. பொதுவாக இது வந்து கல்யாணம் டிலே ஆகிறதோ இல்லைன்னா கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனை ஆகிறதோ இது பிரச்சனையே இல்லை. கொஞ்ச நாள் கழிச்சு அதை டிலே பண்ணி பண்ணிக்கலாம். நிறைய குடும்பங்களில் நிறைய ஜாதகத்தில் கல்யாணம் பிரேக்கப் ஆகி ரெண்டாவது திருமணம் போகணும்னு விதி இருக்கும்.
ம்
அப்படி விதி இருக்கவங்களுக்கும் இவங்க என்ன பண்ணாலும் அதே தான் நடக்கும். நிறைய பேர் வந்து நான் வந்து கப்புள் நாங்கள் வந்து அப்படி இருப்போம் இப்படி இருப்போம். நான் போன மாதம் கூட ஒரு லேடி, அது ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் நான் பார்த்த ஜாதகம், உங்களுக்குள்ள டிவோர்ஸ் வரைக்கும் போகுமா பத்திரமா இருமான்னு சொன்னேன்.
ம் ம் ம்
நாங்கள் அப்படி கப்புள் சார், நாங்கள் உங்களுக்குலாம் தெரியாது சார், இது எப்படி வர்ணிக்கிறதே தெரில சார். சரி சரிமா விடுமான்னு சொல்லிட்டு போன மாதம் அந்த பொண்ணு ஃபோன் போட்டு, நீங்கள் சொன்னீங்க சார், நான் அதை அப்போல்லாம் புரிஞ்சுக்கல, எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு டிவோர்ஸ் பண்ணிடுன்னு சொல்லி போன வாரம் ஃபுல்லாக சண்டை, என்ன சார் பண்ணுறதுன்னு கேட்குது.
ம் ம்
தெரிலம்மா நீ வெயிட் பண்ணி பாருன்னு சொல்லிட்டேன் நான். சரிங்களா?
ம்
அப்போ எல்லாமே விதிப்படி நடக்கும் அப்படிங்கிறதுனால ஜாதகத்தில் குரு என்ற கிரகம் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு கிரகங்களோடு சேர்ந்திருந்தால் ஜாதகருக்கு 2 உறவுகள் ஏற்படும்.
ம்
சுக்கிரனுடன் சேர்ந்த கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை பெற்றிருந்தால் ஜாதகருடைய மனைவிக்கு 2 திருமணமோ அல்லது ஜாதகர் ஏற்கனவே திருமணமான பெண்ணோட உறவு கொள்வார்.
ம்
செவ்வாய் வக்ரம் பரிவர்த்தனை பெற்ற கிரகத்துடன் இணைந்தால் ஜாதகருடைய கணவன் வேறு தொடர்புக்கோ அல்லது ஜாதகர் இரண்டாவது திருமணம் செய்த ஆணையோ திருமணம் செஞ்சுக்குவாங்க.
ம்
இது விதி. இதில் ஏதாச்சும் ஒன்று மாறுச்சுன்னா கல்யாணத்தை பிரேக்கப் பண்ணி ஒரு கல்யாணத்தை டிவோர்ஸ் பண்ணி அடுத்த கல்யாணத்தை பண்ணி வச்சு தான் சரி பண்ணணும். ஒரு பையனுக்கு ரெண்டாவது திருமணம் தான் நிலைக்கும்னா முதல் திருமணம் நடந்தே தானே தீரணும், அது டிவோர்ஸ் ஆகியே தான் தீரணும்.
ம்
ரெண்டாவது கல்யாணம் தான் நிலைக்குன்றது விதிங்கிறப்ப அது கண்டிப்பாக அதுதான் நடக்கும். அதை மாற்றவோ அதை சரி செய்யவோ நீங்கள் பரிகாரம் பண்ணவோ அதில் போய் உருண்டு பிறண்டு நான் வந்து ஸ்மார்ட்டாக நடந்துக்குவேன். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 4-5 சைக்காட்டிஸ்ட் டாக்டர்ஸு எனக்கு பெங்களூரில் தான் இருக்கிறாங்க, மனம் சம்மந்தமான ஆலோசனை கொடுக்கக்கூடிய மருத்துவர்கள்.
ம்
அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எனக்கு எல்லாமே தெரியும் சரிங்களா, ஒருத்தர் ஒரு லேடி எதுக்கு சிந்திப்பாங்க எல்லாம் தெரியும் அப்படிங்கிறாங்க.
ம்
அப்போ நான் கேட்டேன், உன் பொண்டாட்டியோட ஏன் டிவோர்ஸ்ன்னு கேட்டேன் இல்லைங்களா.
ம்
உனக்கு எல்லாம் தெரியும் இல்லையா, ஒரு பொண்ணு எப்படி சிந்திக்குன்னு தெரியும், அதை எப்படி மேனேஜ் பண்ண தெரியும், அந்த பொண்ணு வேற மாதிரி யோசிச்சுன்னா 4 மாத்திரையை போட்டு சரி பண்ண தெரியுன்றப்போ உன் பொண்டாட்டி உன்னால சரி பண்ண முடியல இல்லைங்களா.
கரெக்ட்.
அப்போ நம்ம என்னதான் குடும்ப விஷயத்துக்கு ஆலோசனை கொடுத்தாலும் உன் குடும்பத்தையும் உன்னால் சரி பண்ண முடியலங்கிறப்ப எல்லாம் விதி தான்.
ம்
அப்போ அப்படி தான் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருக்குது. அப்போ நம்மளுக்கு அப்போ ஓசோ புக்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இருக்கிறதுலே அதிகமாக தூக்கு பிடிச்சாகிறவன் மனநோயாளியே மனம் அழுத்தமாகறவங்களே வந்து மனநல ஆலோசகர்கள் தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க மனசை பற்றி நிறைய சிந்திப்பாங்க.
ம் ம்
ஏன்னா ஜாதகத்தில் மனம் அழுத்தம் கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இல்லாமல் மன அழுத்த டாக்டராக கூட மாற முடியாதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அப்போ எது ஜாதகத்தில் வலுவான பிரச்சனையை கொண்டிருக்கிறதோ அந்த அந்த பிரச்சனையை நம்ம அனுபவித்தே ஆக வேண்டும். ஒருவேளை ஜாதகத்தை பார்த்தோன்னே இவங்களுக்கு வந்து 2 திருமணமோ இல்லை திருமண வாழ்க்கையில பிரச்சனையும் இருக்குன்னு தெரியுது.
ஆ
ஆனால் அவங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு பிரச்சனை வரதில்லை.
ம்
ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை ஆரம்பிச்சதே பிரச்சனையில தானே, அவ்வளோதான்.
ம் ஓடி போய் கல்யாணம் பண்றதுனால.
அதனால வந்து அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ நிறைய சிக்கல் இருந்தால் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதான் ஜாதகத்தில்.
ம்
அப்படி இல்லாட்டினா இன்னொரு விஷயம், இப்போ ஒருத்தருக்கு வந்து 2 திருமணம்னு இருக்குது.
ம்
நான் சொல்றது ஒரு பெண் ஜாதகத்தில் கணவருடன் சேர்ந்த செவ்வாயுடன் சேர்ந்த வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள் இருக்கு.
ம் ம்.
அப்போ அந்த கணவருடைய அந்த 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 பெண்ணுடைய கணவர் தவறி விடுவார்ன்றது விதி.
விதி. ஓ, தவறிடுவாங்க.
தவறிடுவாங்க, செத்துருவாங்க அப்படின்னு விதி.
ஆ.
இதே மாதிரி ஒரு அமைப்பை பார்க்குறேன். உங்க வீட்டுக்காரர் என்னமா ஆனாரு அப்படின்னு கேட்ப அவர் 3 பொண்டாட்டியோட வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. அப்போ ஒன்று ஆள் காலி ஆயிரணும், இல்லாட்டினா கச்ச கச்சன்னு ஏதாச்சும் சொன்னா ஆரம்பிச்சு ஓட்டணும்.
ம்.
அப்படி ஆளு தான். அப்போ என்னன்னா ஜாதகருடைய கணவன் அதோட ஜாதகருடைய மனைவி தவறி விடுவாங்க, ஜாதகரோடு பிரிஞ்சிருவாங்க.
ம்.
அப்போ ஒன்று அவங்க உயிரை விட்டுட்டு பிரிஞ்சிடணும், அப்படி இல்லாட்டினா வேற உறவுகளோட அவங்க கலந்துக்குவாங்க.
ம்.
அதனாலதான் நிறைய ஜாதகத்துல பாக்குறப்ப அவங்க அப்பாவுடைய அன்பே இருக்காது பிள்ளைக்கு, அவங்க அப்பாவுடைய எதுவுமே இருக்காது, அவங்க அப்பா இறந்து போற அளவுக்கு பிரச்சனை இருக்கும்.
ம். ம்.
ஆனா கடைசியில் கேட்டோம்னா அவங்க அப்பா ரெண்டாவது பொண்டாட்டியோட வாழ்ந்துகிட்டு இருப்பாரு.
ம்.
அப்போ 2 கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் உயிர் ஆபத்துகளை குறைக்குதுன்றப்ப அப்போ 2 கல்யாணம் பண்ணிக்கிங்கன்னா அவங்களுக்கு எதுவும் அட்வைஸும் கொடுக்க முடியாது.
ம்.
அவங்க அவங்களுக்கு விதி இருக்கிறதா நடக்குன்றதுனால. எனவே இந்த திருமண பந்தங்கள் அப்படிங்கிறது இந்த செவ்வாய் சுக்கிரன் குருவை சார்ந்திருக்கிறது. சில நேரத்தில் சூரியன் புதனையும் சில நேரத்தில் சனி புதனையும் சார்ந்திருக்கிறது. இந்த திருமண பந்தங்கள் என்ற அடிப்படையில் ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னா இந்த பிரச்சனை இருக்குன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஒருவேளை நீங்கள் சரியான பொருத்தம் எடுத்து நல்ல ஒரு திருமண பொருத்தம், நல்ல ஒரு முரட்டு ஜோசியராக பார்த்து நிறைய காசு கொடுத்து 11 பொருத்தத்தை பார்த்து திருமணம் பண்ணாலும் ஜாதகத்தில் இருக்கிறது நடந்தே தீரும்.
ம். ஏன் சார் இப்போ வந்துட்டு சில பேர்ல சில ஜோதிடர்கள்லாம் சொல்லுவாங்க, நீங்க வந்து திருமண தடை தாமதம் ஆயிட்டே இருக்கா, நீங்க இந்த கோவிலுக்கு போங்க, இந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறைய உருட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம் ம்
சோ அதையும் வந்து மக்கள் வந்து நம்பி போய் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அப்படி பண்றதுனால வந்து அவங்களுக்கு கல்யாணம் சீக்கிரம் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இப்போ வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நம்ம வந்து இது நம்ம ஊருன்னு பேச வேணாம், நம்ம ஊருன்னு பேசினா அது தப்பாக கூட போயிடலாம். அமெரிக்காலன்னு வச்சுக்குவோம்.
ம்.
அமெரிக்காவில் ஒரு அரசு அலுவலகம், சரிங்களா? அங்கே ஒரு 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 வேலைக்காக ஒரு அந்த ஊரினுடைய ஒரு பிரஜை, ஒரு குடிமகன் போகிறாரு ஒரு அரசு அலுவலகத்துக்கு, ஒரு டாக்குமெண்ட்டுக்காக போகிறாரு.
ம். ம்.
அவன் அந்த டாக்குமெண்ட் வந்து வரதுக்கு ப்ராப்பராக பண்ணுறதா இருந்தால் வரதுக்கு ஒரு 1.25 மாதம் ஆகும்.
ம்.
ஆனால் அந்த ஆஃபீஸருக்கு ஒரு 500 ரூபா கொடுத்தா, $500 கொடுத்தா அந்த டாக்குமெண்ட்டு ஒரு வாரத்தில் வந்துடும்.
ம்.
இப்போ அந்த பிரஜை என்ன செய்வார் குடிமகன்?
காசை கொடுத்துதான் கரெக்ட் பண்ணுவாரு.
அப்போ யார் குற்றவாளி?
காசு கொடுக்குறவங்க தான்.
ரெண்டு பேருமே குற்றவாளி, வாங்கணும்னு குற்றவாளி. அப்போ கடைசியாக ஜோசிக்கார மேலே மட்டும் குறை சொல்லக்கூடாது.
ம்.
விவரமாக தெரிஞ்சுக்கிட்டு செய்கிறாங்க இல்லைங்களா பரிகாரங்கள்.
ம்.
இப்போ நீங்கள் என்கிட்ட வரீங்க, மனசுக்கு ரொம்ப வேதனையான ஒரு விஷயத்தை பற்றி பேச வரீங்க.
ம். ம்.
நான் பேசுகிறவங்க மனசுக்கே ஆறலை.
ம்.
எப்படி அதாவதுங்க, நம்மளுக்கு ஒரு வேதனை இருக்குது, அந்த வேதனையை பேசி சமாதானம் பண்ணால் வேதனை வலி தீர்ந்துருமானா தீராது. அதுக்கு ஏதாச்சும் ஒரு மாற்று வழி இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினா தீரும். அப்போ நான் என்ன செய்கிறேன்னா, நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போங்க, சும்மா போய் ஒரு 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 விளக்கேற்றிட்டு வாங்க டெய்லி அப்படின்னு சொல்கிறது ஒரு குற்றமோ அல்லது ஏமாற்று வேலையோ கிடையாது.
ம். ம். கிடையாது.
அது உங்களுடைய மனசை திருப்திப்படுத்துறதுக்காக நான் தெரிஞ்சே ஒரு பொய் சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம்.
ம்.
அப்போ ஒரு குழந்தை இருக்குது, குழந்தை வந்து எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்குது, பொம்மையை பார்த்து பார்த்து அழுகுது அப்படிங்கிறப்ப ஒரு சாக்லேட்டை வாங்கி கொடுத்தோம்னா என்ன அர்த்தம்?
ம்.
அது என்ன செய்யும்?
சைலண்ட் ஆகும்.
சைலண்ட் ஆகும். அப்போ சாக்லேட்டை கொடுத்து நம்ம ஏமாத்தல, அந்த பிள்ளையை ஏமாற்றி டார்ச்சர் பண்ணி சீட்டிங் பண்ணி ஸ்கேம்லாம் பண்ணல இல்லைங்களா?
ம். ம்
அந்த பிள்ளைய மனசை மாத்திரேன்னா அது அது சரியில்லை, அந்த பிள்ளைக்கு நம்ம வேற ஏதாவது சிந்திக்க வைக்கிறோன்ற மாதிரி உங்களை டைவர்ட் பண்ணுறாங்க. அது ஹாப்பி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நீங்களும் ஃப்ராடு இல்லை, அவரும் ஃப்ராடு இல்லை, உங்களை முட்டாளாக ஆக்கல. இந்த இடத்துல வந்து அவர் அந்த கோயிலுக்கு போய் இந்த கோயிலுக்கு போகணும்னு சொல்றது உங்களை ஏமாத்துற வேலை தான்.
ம் ம்
எல்லா கோயிலையும் ஒரே கடவுள் தானே இருக்கிறாங்க.
ஆமா.
அப்போ அது ஏமாத்துறது. அந்த ஏமாற்றமும் கூட அவங்கள வந்து அவர் ஏமாத்தி காசெல்லாம் பிடிங்கிட்டு சொத்தெல்லாம் எழுதி வாங்கினாரானா இல்லை.
ம் ம்
போய் இந்த அம்மன் கோயிலில் விளக்கேற்று அப்படின்னா விளக்கேற்றுனால யாருக்கும் எதுவுமே ஆயிர போகிறது இல்லை.
ம்
ஏன்னா இறைவன் அப்படிங்கிறவங்களுக்கு விளக்கேற்றுனா தான் இறைவன் இறங்கி வருவார் அப்படிங்கிறத இறைவன் மேலே நம்ம வச்சிருக்கக்கூடிய தவறான நம்பிக்கை.
ம்
நம்ம விளக்கேற்றினாலும் ஏத்தாட்டினாலும் நம்ம வாழ்க்கையை காப்பாற்றி இருக்கிறது இறைவன் தான். அப்போ நம்ம அப்படி சொல்றது ஒரு வகையில் ஏமாற்று வேலையாக இருந்தாலும் அந்த ஏமாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் எதையுமே கெடுத்தரல.
ம்
ஆனால் காசுகளை வாங்கி வச்சுக்கிட்டு பரிகாரம் பண்ணுற, பூஜை பண்ணுறேன்னு சொல்லி 75,000 80,000 காசிக்கு போ, அங்கே போ, இங்கே போன்னு சொல்லி உங்களை மனசை குழப்பி நிம்மதி இல்லாமல் ஆக்குறதுங்கிறது மொத்தத்துக்கே ஃப்ராடு. அப்போ அவங்கள நம்பி போகிறவங்களும் எதுக்கு போகிறாங்கன்னா தேடி தான் போகிறாங்க.
ம் ம்
இந்த இவர் இப்படி தான் பரிகாரம் சொல்லுவார்னு தெரியும் அவங்களுக்கு.
ம்
அவர் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் பரிகாரம் சொல்லுவாருன்னா இவங்க போகிறவங்களுக்கு என்ன பண்ணுறாங்க, தெரிஞ்சே போய் ஏமாறுறாங்கிறப்ப ரெண்டு பேருமே நம்ம குற்றம் சொல்ல வேண்டியிருக்கே தவிர, அப்போ ஒருவேளை அந்த ஜாதகர் என்கிட்ட வந்து பரிகாரம் பண்ணலன்னு சொன்னால் என்ன நம்ப போகிறது இல்லை.
ம்
நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ம் ம் புரியுது புரியுது.
அப்போ கவர்மெண்ட் வந்து எதையோ ஒன்று திறந்து வச்சிருக்கு, எல்லாரும் குடிச்சு சாவுறாங்க அப்படின்னா குடிக்காம இருந்தால் எப்படி சாக போகிறாங்க?
ம்
அப்போ எல்லாருக்கும் தேவைப்படுது. தேவைப்படக்கூடிய விஷயங்களை எங்கெங்கேயோ போய் தப்பு தப்பாக செஞ்சு மக்கள் கூட்டம் கூட்டமாக சாகாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் கொஞ்சம் பாதுகாப்பாக தப்பை செய்யறதுக்கு அரசாங்கம் வழி விடுதுன்ற மாதிரி நம்ம இதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு போகணும். அப்படி கோர்ட்டுகள் நீதிமன்றங்கள் அப்படி தான் எடுத்துக்குது. அதை அப்படித்தான் நம்ம எடுத்துகிட்டு போகணுமே தவிர இதை வந்து போட்டு குழப்பி தவிர, ஆனால் நீங்கள் என்ன தலைனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் கிரகங்கள் அது அதனுடைய பலன்களை நம்ம அனுபவித்தே தீர வேண்டும்.
ம் ம் ஒரு சந்தேகம் சார், இப்போ ஒரு ஜாதகருக்கு வந்து 40 வயதுல தான் திருமணம் நடக்கும் அப்படின்ட்டு வந்து அந்த ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா, இல்ல இல்ல நான் வீம்புக்கு கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லி முன்னாடி கல்யாணம் பண்ணா அந்த கல்யாணம் முறிவா?
பண்ண முடியாதுங்க, பண்ண முடியாதுங்க, அவ்வளோதான்.
ம்
பண்ண முடியாதுன்ற ஒரே வார்த்தை தான்.
ம்
அதான் வந்து நாங்கள் எப்படி சொல்கிறோம்னா 40 வயசு தான் கல்யாணம் ஆகும் அப்படின்றது எந்த இடத்துலையும் நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
ம்
நான் சரி ஓப்பன் ஹார்ட்டாக பேசுகிறேன். இப்போ இத்தனை வயசு தான் கல்யாணம் ஆகும் கண்டுபிடிக்க முடியாது. நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா இதே மாதிரி கிரக அமைப்பு இருக்கிற ஒருத்தர் 40 வயசு தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு அப்படின்றத நம்மளுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சதுனால இவருக்கும் 40 வயசுல கல்யாணம் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்றதை தான் சொல்கிறோம்.
ம்
நான் சொல்றது உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன்.
ம் புரியுது.
அப்போ இதே மாதிரி ஜாதகம் இன்னொருத்தர் 35 வயசுல கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு, அவருடைய கல்யாணம் முறிவுல போய் நின்றுச்சுன்றதை நம்ம பார்க்குறோம்.
ம்
அப்போ ரெண்டும் அனுபவம்.
ம்
அப்போ ஜாதகருக்கு என்ன சொல்றோம்னா, சார் இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருந்தால் 40 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணணும், அதுக்கு முன்னால் கல்யாணம் பண்ணணும்னா டிவோர்ஸ் ஆயிரும் சார்னு சொல்கிறோம்.
ம் ம் ம்
இது எதுவுமே ரெண்டுமே என்னதுன்னா என்னோடது டேட்டா, பழைய என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் வந்த டேட்டா, நான் படித்த டேட்டா.
ம்
அந்த டேட்டாவை நான் வந்து புக்கில் எழுதிருந்துச்சு, புக்கில் 15ஆம் பக்கம் எழுதிருந்துச்சு, 42ஆம் பக்கம் எழுதிருந்துச்சு, இந்த பாட்டில் எழுதிருந்துச்சுன்னு சொல்ல தேவையில்லை.
ம் ம்
நான் புரிஞ்சுக்கிட்ட மாதிரி சார் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து இந்த இந்த கிரகங்கள் இங்கே இருக்கிறதுனாலையோ இல்லைன்னா அந்த கிரகங்களை பற்றி பேசாமல் உங்கள் ஜாதக அமைப்புப்படி 40 வயசுக்கு மேலே தான் கல்யாணம் பண்ணணும், 35ல் பண்ணால் டிவோர்ஸ் ஆயிரும் சார்னு நான் சொல்கிறேன்.
ம் ம்
அப்போ நான் கண்டுபிடிச்சோ, நான் யோசிச்சோ, நான் எனக்கு உள்ள மேலேருந்து அசரீரி கேட்டு மெய் பிரபஞ்சம் எனக்கு சக்திலாம் கொடுக்கலாம்னு சொல்லலை, நான் கால்குலேஷன் பண்ணி சொல்கிறேன்.
ம்
அந்த கால்குலேஷன் எதற்கு அடிப்படையில்னா இதற்கு முன்னால் நான் பார்த்த அனுபவத்தின் அடிப்படையில் சொல்கிறேன். ரெண்டையுமே நான் பார்த்துருக்கேன். என்ன ரெண்டையும் பார்த்துருக்கேன்? ஒருத்தருக்கு 40 வயசுல கல்யாணம் பண்ணி அவர் நல்லா இருக்கிறாரு.
ம்
இன்னொருத்தர் இதே அமைப்பு இருக்கும், 35 வயசுல கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அப்போ ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று நடக்கும்னு சொல்கிறோம் இல்லைங்களா?
ம் ம்
அப்போ உனக்கு என்ன நடக்கோ அதை நீ புரிஞ்சுக்கன்னு சொல்ல வேண்டியதான். சார் இந்த ஜாதகத்துக்கு 35ல கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் ஆயிரும், 40க்கு மேலே கல்யாணம் பண்ணா நல்லா இருப்பீங்க அப்படின்னு நம்ம சொல்லி விட்டோம்னா அவனுக்கு 35 வயசுல அவன் முக்கிக்கு கல்யாணம் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன், காலி.
ம்
40 வயசு தான் ஆகுது இயற்கையாக என்ன முக்குனாலும் அப்படின்னா அவன் நல்லா இருப்பான்னு புரிஞ்சுக்க வேண்டியதானே தவிர ரெண்டுமே அனுபவம் தான்.
ம்.
அப்போ இவனுக்கு நடக்கிறத வச்சு நான் அடுத்தவனுக்கு இன்னொரு அனுபவத்தை இவன் மூலமாக எடுத்துக்க போறேன்ற மாதிரி தான் எடுக்க புரிஞ்சுக்க வேண்டியது தவிர எல்லாம் ஜோசியம்ங்கிறது எனக்கு கண்ணுக்கு முன்னால் இவன் வெத்தலை போட்ட மாதிரி நாளைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அப்படியே கண்ணாடி தடவணும்லாம் தெரியாது. நான் இதுக்கு முன்னால் நடந்த தகவல்கள் அடிப்படையில் சேர்த்து வச்சுக்கிட்டு உங்களுடைய ஜாதக அமைப்பில் இப்படி இருக்கும்போது இப்படி தான் நடந்திருக்குது, இதுக்கு முன்னால் உங்களுக்கு இப்படி தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறோம். அது ஓரளவுக்கு சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சின்ன சின்ன மாற்றங்கள் தானே அதுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்து வருதுன்றதுனால நம்ம அதை நம்பி நம்பி அடுத்தவங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். அவ்வளோதான் ஜோசியம். ஓகேங்களா?
கடைசியா ஒரு கேள்வி சார். இப்போ ரீல்ஸே வந்துகிட்டு இருக்கு இல்லையா, 90s கிட்ஸ்ல பெரும்பாலும் நிறைய ஆண்களுக்கு வந்து இன்னுமே வந்து கல்யாணம் ஆகாம தான் இருக்கு, புரியுதுங்களா? அதை விட வயதானவங்க எல்லாம் வந்து 2 3 பண்ணிட்டு போறாங்க. சோ அதுக்கு போய் இந்த பரிகாரம் பண்ணு அந்த பரிகாரம் பண்ணுன்னு சொல்லி இன்னமும் மக்கள் ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. இதை நீங்க எந்த கண்ணோட்டத்துல பாக்குறீங்க?
90s கிட்ஸ்லாம் 80s கிட்ஸுக்கு ஏதாச்சும் அவங்க செயின் மோதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா கல்யாணம்னு சொல்ல வேண்டியதான். 90s kids இல்லைங்க, 78ல் பிறந்தவங்க சரிங்களா, 82ல் பிறந்தவங்க, 93ல் பிறந்தவங்க, 2000ல் பிறந்தவங்க, 2002ல் பிறந்தவங்கன்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட் இருக்குது.
ஆ. ம்
இவங்களுக்கு வந்து இந்த குரு ராகு, சனி ராகு, சுக்கிரன் ராகு, சுக்கிரன் கேது இந்த மாதிரி விஷயங்களை காம்பினேஷன் ஆகிறதுனால இவங்களுக்கு பெருசாக ஆகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு ட்ரெண்டிங் வேர்டு தான்.
ம்
எல்லா 90s கிட்ஸும் அந்த பேட்சப் அந்த இடத்துல பேட்ச் ஆன மாதிரி அப்போ அந்த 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 இடத்துல பிறந்த பொன் குழந்தைகளும் கல்யாணம் ஆகாம இருக்க பசங்க எல்லாத்துக்கும் ஆகுது.
ம்
நம்ம அதை ஒரு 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 அதை ஒரு இதாக வச்சுக்கிட்டோம், நம்ம ரீல் மாதிரி போடுறதுக்கு அதை பயன்படுத்திட்டோமே தவிர அதெல்லாம் கல்யாணம் பண்ணி முரட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணி நிறைய பேர் பிள்ளைகளாம் பெற்றுட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு இது மாதிரி சொல்கிறதுங்க.
ம்.
ஓகேங்களா? அப்போ
வாதத்துக்காக சொல்றது,
ஒரு ஜாலிக்காக சொல்ல ஆரம்பிச்சது அது ஒரு ட்ரெண்டிங் வேர்டாக மாறிடுச்சே தவிர எல்லா காலத்துலையும் கல்யாணம் ஆகாதவன் இருக்கத்தான் செய்கிறாங்க.
ம் ம்
அப்படின்றப்ப இதை போட்டு அவங்க பாவம் இல்லை, இப்போயாச்சும் 90s கிட்ஸை விட்டுறலாம், அடுத்தடுத்த கிட்ஸுகளை பிடிக்கலான்ற மாதிரி எல்லா கிட்ஸ் 90s கிட்ஸுகளுக்கும் கல்யாணம் ஆகத்தான் செய்யுது. இது யாருக்கு ஆகலை அப்படின்னா அந்த 92, 97, 87, 86, 82, 78 இது மாதிரி எல்லா அந்த குறிப்பிட்ட காலத்தில் இன்னும் நிறைய பேர் கல்யாணம் ஆகாதவங்க பல இடங்கள்லையும் இருக்குதானே செய்கிறாங்க.
ம் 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 ம்.
எல்லா குடும்பங்களையும் கல்யாணம் ஆகாதவங்க இருக்கிறாங்க, கல்யாணம் ரொம்ப டிலே ஆனவங்க இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அதனால் 90s கிட்ஸை பாவம் நம்ம விட்டுருவோன்ற மாதிரி நம்ம விட்டுற வேண்டியதுதான். சரிங்களா?
மிக தெளிவான விளக்கம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.